Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. ஒரு வழியாக நோய்ப்பிடியிலிருந்து விடுபட்டு மீண்டும் ஆஃபீஸ் வர ஆரம்பித்து விட்டேன். ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், புது இடம் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையல, அதனால் இப்போதைக்கு இங்கேயே தொடர்றோம். இங்கேருந்தபடியே வேறு இடம் தேடிக்கிட்டு இருக்கோம். கிடைக்கிறது இறைவன் கையிலையும் சித்தரையா கையிலையும் தான் இருக்குது. கடைசியில் என்னாச்சு தெரியுமா? நாங்கள் காலி பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு திரும்பவும் இங்கேயே இருக்கோங்க அப்படின்னதுனால ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணிட்டாங்க, வாடகையை ஏற்றி விட்டாங்க. வேறு வழி இல்லை, இது நாங்களாக தேடிக்கிட்டு வேணேன். நம்ம ஆவிகள் உலகம் நேயர் கிருபா சங்கர் அப்படின்றவர் சென்னையில் இருக்கார், வசிக்கிறார். அவருக்கு 2 வீடுகள் இருக்குது. ஒரு வீட்டில் அவர் குடியிருக்கார், இன்னொரு வீட்டை சும்மா தான் வச்சுருக்காரு. வாடகைக்கு விடுறதுக்கு பயமாக இருக்குது. வர்ற டெனண்ட் எப்படி இருப்பாங்களோ, காலி செய்வாங்களோ, பிற்காலத்தில் போராட வேண்டியிருக்குமோ அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பிரச்சனை வேண்டாமேன்னு சொல்லி அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தார். நமக்கு இந்த இதை கேட்ட உடனே அவர் எனக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணார். அந்த வீட்டை உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்கள் எவ்வளோ காலம் வேணாலும் ஆஃபீஸுக்கு யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னாரு. என்னடா இது, பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுதுன்னு தங்கவேல் டைலாக் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் போய் பார்த்தா என்னுடைய ஒய்ஃப் போயிட்டு வரேன்னு போனாங்க. போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டாங்க. 20 மைலுக்கு மேலே வருது, அதாவது நம்ம இருக்கிற இடத்துல இருந்து வீட்டில் இருந்தே தினம் 20 போக 20 மைல், வர 20 மைல், சரி வராது, வாழ்க்கையில் பாதி நாள் ட்ராவலிங்லேயே ஓடிடும் அப்படின்ட்டாங்க. அதை அவர்கிட்டையும் தெரிவித்தோம். அது உண்மைதாங்க நீங்கள் சொல்கிறது அப்படின்னு அவரும் ஒத்துக்கொண்டார். சரின்னு அந்த ஆஃபரும் போச்சு. இப்போதைக்கு நான் வந்து வீல் சேரில் வந்து ஆஃபீஸு மாடிப்படி வரலும் வருவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம நண்பர் ஸ்டாஃப் கார்த்திகேயன் என்னை வந்து கொஞ்சம் கைத்தாங்களாக ஒரு ஒரு படியாக ஏற்றி கொண்டு வந்து உட்கார வைப்பார், மாடி கொண்டு வந்து. அதுக்காக கார்த்திகேயனுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அவர் இல்லைன்னா என்னால் ஏறி வர முடியாது.
எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வரணும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். எனக்கு ஆவிகள் உலகம்ன்றது என்னுடைய மூச்சில் ரத்தத்தில் கலந்தது. அது இல்லாமல் என்னால் ஓய்வில் இருக்க முடியல. அதுக்காக லெட்டர்களுக்கு பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நேரில் வர்றது சொல்லிட்டேன் நான். இனிமேல் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், வந்து பார்க்கலாம். வாடகை ஏறினதுனால ஃபீஸும் கொஞ்சம் ஏற்ற வேண்டியதாக போச்சு. வருத்தப்படாமல் வாங்க. இன்றைக்கி ஒரு எபிசோடு ஒன்று பார்க்கலாம். அந்த மனிதரோட பேர் வாஸ்லி கோர்ஸ்கோ. அவர் ருமானியா நாட்டுக்காரர். அங்கே பிளோஎஸ்டி அப்படின்ற நாட்டுப்புற பகுதியை சேர்ந்தவர். அவர் கால்நடைகளை விற்கிறது தான் வாஸ்லி குரோஸ்கோவோட தொழில். அதாவது அவர் ஒரு மாட்டுத் தரகர். 63 வயதான அவர் அடிக்கடி ரயில் ஏறி பக்கத்து நகரங்களுக்கு போய் நகரத்துக்கு போய் மாட்டுத் தரகர் வேலை பார்க்குறது வழக்கம். அப்படித்தான் 1991ஆம் வருஷம் வாஸ்லி கொரஸ்கோ வீட்டை விட்டு வெளியே கிளம்புனார். பகாவு நகரத்துக்கு ரயிலில் போகிறதுக்கு முன்கூட்டியே டிக்கெட் எடுத்து வச்சுருந்தார். அந்த டிக்கெட்டும் கையுமா அவர் வெளியில் கிளம்புனார். பொதுவாக அவர் இப்படி பயணம் போனார்னா சில நாட்களில் திரும்பி வந்துடுவார். அப்படித்தான் குடும்பத்தினர்கிட்ட சொல்லிட்டு போனார். ஆனால் பாருங்கள், போன வாஸ்லி கொரஸ்கோவை அதுக்கப்புறம் காணவே காணோம். குடும்பத்தினர் வெயிட் பண்ணி பார்த்துட்டு ஆள் வரலன்னொடனே போலீஸில் புகார் கொடுத்தாங்க. போலீஸ்காரங்களும் அவரை சின்சியராக தேடினாங்க. ஆனால் கண்டுபிடிக்க முடியல. இப்படி நாட்கள் வாரங்களாச்சு, வாரங்கள் மாதங்களாச்சு, ஆளை கண்டுபிடிக்கவே முடியல. ஆள் காணவே காணோம், எங்கே இருக்காருன்னு தெரியல. இப்படியே 30 வருஷம் ஓடி முடிச்சிருச்சு. வாஸ்லி குரோஸ்கோ இறந்து போயிட்டாருன்னு அவரோட குடும்பத்தினர் அவருக்கு நினைவு சடங்கெல்லாம் செய்து முடிச்சிட்டாங்க. அவரோட நினைவு திருப்பலி பூசையெல்லாம் சர்ச்சில் வருஷா வருஷம் நடத்தப்பட்டு வந்துச்சு. இந்த நேரம் சரியாக 2021ஆம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்கால நேரம் வாஸ்லி கொரிஸ்கோவோ வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க. திறந்து பார்த்தா ஆச்சரியம். 30 வருஷங்களுக்கு முன்னாடி வீட்டை விட்டு போனவர் வந்து நிற்கிறார். அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வீட்டு போன 30 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்த அதே ட்ரெஸ் தான். அதை விட ஆச்சரியம், அவர் சட்டப்பையில் 30 வருஷங்களுக்கு முன்னாடி அவர் வச்சிருந்த அதே ரயில் டிக்கெட் இருந்தது. வாஸ்லி குரோஸ்கோவுக்கு இப்போ வயது 93. ஆனால் ஆள் இங்கேருந்து போகும்போது என்ன வயசில் இருந்தாரோ அதே வயசில் ஸ்மார்ட்டாக இருந்தார். அவரை இத்தனை காலமும் யாரோ நல்லா கவனித்து பராமரித்த மாதிரி தெரிஞ்சுது. அவரோட தலைமுடி அழகாக வெட்டப்பட்டிருந்தது. இதோட உடல்நல கோளாறும் முதுமை காரணமோ ஏற்பட்ட தள்ளாட்டமோ எதுவும் இல்லை. அவ்வளோதான். வாஸ்லி குரோஸ்கோ திரும்பி வந்தது அவங்க குடும்பத்தால் கூட நம்ப முடியல. அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க அவர் வந்து சேர்ந்தப்போ அவர் மீட்டு வாசலில் பார்த்துருக்காங்க. ஒரு கார் வந்து நின்று அவர் இறக்கிட்டு போனதாக அவங்க சொன்னாங்க. ஆனால் டிரைவர் மட்டும் காரை விட்டு இறங்கலை. வாஸ்லி குரோஸ்கோ இறங்கினதுமே டிரைவர் வண்டியை கிளப்பிட்டு போயிட்டார். துரதிருஷ்டவசமாக காரோட நம்பர் பிளேட்டையும் அக்கம் பக்கத்துக்காரங்க கவனிக்கலை.
ஏன் மனுஷா இவ்வளோ காலம் எங்கே போயிருந்த நீ அப்படின்னு குடும்பத்தினர் கேட்டாங்க. அக்கம் பக்கத்தில் நண்பர்களும் வந்து கேட்டாங்க. நண்பர்களெல்லாம் இப்போ கிழபோல்ட்டாக இருக்காங்க. வாஸ்லி குரோஸ்கோவுக்கு அவரோட குடும்பம், பழைய நினைவுகள் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் 30 வருஷம் எங்கே போயிருந்தோன்றது மட்டும் அவருக்கு நினைவு வரல. குடும்பத்தினர் வற்புறுத்தி கேட்டபோது நான் வீட்டில் தானே இருந்தேன் அப்படின்னு மட்டும் வாஸ்லி சொன்னார். வேறு எதையும் அவரால் நினைவுபடுத்தி சொல்ல முடியல. பாவம், இத்தனை காலம் அவர் எங்கே தான் போயிருந்திருப்பார் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் மனக்கண்லேயும் இருந்தது. இதுக்கு பதில் அவங்கவுங்க பிரியத்துக்கு தகுந்த மாதிரி, அவங்கவுங்க உணர்வுக்கு தகுந்த மாதிரி சொல்ல ஆரம்பித்தாங்க. ஏதோ குற்றத்தை செய்துட்டு சிறைக்கு போயிருக்கணும், 30 வருஷம் தண்டனை கிடைச்சிருக்கணும், அந்த அளவுக்கு பெரிய குற்றமாக இருக்கும். ஆனால் சிறையில் அவருக்கு சாப்பாடு எல்லாம் நல்லா கவனிச்சிருக்காங்க, அவரும் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணியிருப்பார். அதனால தான் அப்படியே இருக்கார், முதுமை அடையலை அவர். தண்டனை காலம் முடிஞ்ச உடனே பழைய சட்டையை கொடுத்து அனுப்பிட்டாங்க அப்படின்னெல்லாம் சில பேர் சொன்னாங்க. அதனால தான் அவர் பழைய சட்டையை போட்டுக்கிட்டு வந்திருக்கார், வேறு ஒன்றும் அதிசயம் கிடையாது. அதுக்குள்ளார இருந்த ரயில் டிக்கெட்டு அப்படியே இருக்குது அப்படின்னும் அவங்க சொன்னாங்க. சில பேர் சொன்னாங்க, இந்த 30 வருஷமும் அவர் மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கணும், ஒரு மனநல விடுதியில் இருந்திருக்கணும் அப்படின்னாங்க. மனுஷன் வேறு ஊருக்கு போய் அங்கே ஒரு ரகசிய கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி இருந்திருக்கணும். அப்புறம் ஏதோ பிரச்சனையினால் அவங்க வந்து இவரை அடித்து துரத்திட்டாங்க. அதுக்குள்ளே பழைய நினைவு வந்துட்டார் இங்கே அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. தன் நினைவு இல்லாமல் 30 வருஷம் கோமாவில் கடந்த பிறகு சுய நினைவுக்கு திரும்பி வந்திருக்கலாம் அப்படின்னு சில பேர்கிட்ட இருந்து கருத்து வெளியாச்சு. அவர் போகும்போது 63 வயசாக இருந்தாலும் திடகாத்திரமாக பலசாலியாக தான் இருந்தார். அதே உடல் கட்டோடு தான் திரும்பி வந்திருக்காரு. கொஞ்சம் கூட உடம்பு தளர்ச்சி ஆகவே இல்லை. இதுக்கு என்ன காரணம்னு யாராலையும் பதில் சொல்ல முடியல. குடும்பத்துக்காரர் சும்மா இல்லைங்க. ருமேனியா நாட்டில் இருக்கிற எல்லா சிறைச்சாலைகள், மருத்துவமனைகள், விடுதிகள், ஓட்டல்கள் எல்லாத்துலேயும் விசாரிக்கிறாங்க. ஆனால் வாஸ்லி கொருஸ்கோ அங்கே எதுவும் தங்கி இருந்ததா எந்த தகவலும் யாருக்கும் கிடைக்கல. இந்த நிலையில் வேற்று கிரகத்தை சேர்ந்த ஏலியன்கள் இவரை பறக்கும் தட்டில் வந்து தூக்கிட்டு போயிருக்கணும். 30 வருஷம் அவரை வச்சு ஆராய்ச்சியெல்லாம் செஞ்ச பிறகு அவரை திரும்ப கொண்டு வந்து விட்டுருக்கணும். நமக்கு வந்து 30 வருஷம், அவங்களுக்கு வந்து 3 நிமிஷமாக கூட இருந்திருக்கலாம், இல்லை 3 மணியாக கூட இருந்திருக்கலாம். அப்படி ஒரு இப்படியும் சொன்னாங்க சில பேர். வாஸ்லி கொருஸ்கோவோட கதை இன்னைக்கு வரைக்கும் ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது தான் நிஜம்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.